M S Academy மாணவர்களுக்கு வணக்கம். இப்போ நாம என்ன பார்க்க போறோம்னா, Tamil Nadu Public Service Commission group two notification வெளியிட்டது இல்லையா, அதில் ஸ்பெஷல் கேட்டகிரிக்கான குரூப் டூ ஏ போஸ்டிங்க்கான கட் ஆஃப் வந்து பார்க்க போகிறோம். குரூப் டூ டிஸ்கிரிப்டிவ் டைப்போட கட் ஆஃப் வந்து அடுத்த வீடியோவில் வெளியிடுறேன். எவ்வளோ மார்க்ஸ் வரலாம் அப்படின்றத அனலிசிஸ் பண்ணி அடுத்த வீடியோவில் வெளி வெளியிடுறேன், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம் group two group two A post என்னென்னு. குரூப் டூ போஸ்ட் என்னென்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதோட சொல்லிடுறேன். Assistant Inspector of Labour Department, Deputy Commercial Tax Officer. இது வந்து ரொம்ப முக்கியமான போஸ்ட்டு. ஏன்னா இந்த போஸ்ட்டுக்கு அடுத்த ப்ரொமோஷனே அசிஸ்டன்ட் கமிஷனர் தான், சரிங்களா? அசிஸ்டன்ட் கமிஷனர்ன்றது உங்களுக்கு என்னன்னு தெரியும், குரூப் ஒன் போஸ்ட்டு, சரிங்களா? குரூப் ஒன்ல அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் கமர்ஷியல் டேக்ஸ்னு வரும் அது. ஸோ இதோட முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். அடுத்த ப்ரொமோஷனே நீங்கள் ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸர் ஆகிடுங்க. ஆனால் அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் வந்து ப்ரொமோஷன் வந்து இன்ஸ்பெக்டர் வரும், அதுக்கப்புறம் தான் அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர்னு வரும். அதான் ப்ரொமோஷன் வந்து ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் குறைவாக இருக்கிற டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா Assistant Inspector of Labour. So வந்து யாருமே இதை ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ண வேணாம். நீங்கள் ப்ரொமோஷனுக்கு இம்மிடியேட்டாக வேணும்னா டிசிடிஓ எடுத்துடலாம். மேக்ஸிமம் அஞ்சு வருஷத்துல அடுத்த ப்ரொமோஷன் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? அடுத்து ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர், சரிங்களா? இதுவுமே நல்ல போஸ்ட்டு, இதுவுமே ப்ரொமோஷன் தரக்கூடிய போஸ்ட் தான். ஏன்னா ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கு அடுத்த ப்ரொமோஷன் என்ன பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் ஆஃபீஸர், சரிங்களா? டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர்னா உங்களுக்கு தெரியும், குரூப் ஒன்ல டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் போஸ்டிங்னு வரும். அது வந்து என்னன்னா as Assistant Director of Employment and Training வரும், இல்லைன்னா டெபுட்டி டைரக்டர்னு வரும், சரிங்களா? ஸோ இதுவுமே ஒரு நல்ல போஸ்ட் ப்ரொமோஷனை பொறுத்த வரைக்கும். அடுத்து ப்ரொபேஷன் ஆஃபீஸர், சரிங்களா? Probation officer, Sub Registrar, Special Assistant Vigilance, Special Branch அசிஸ்டன்ட்னு இப்போ இது புதுசாக போன வருஷத்துலேருந்து ஆட் பண்ண போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூலேருந்து ஆட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அடுத்து A S O, Assistant Section Officer Secretariat, அப்புறம் TNPSC வரும், சரிங்களா? செக்ரட்டரியேட்ல மூணு விதமாக இருக்கு, law, other than law, finance, other departments அப்படின்னு சொல்லிட்டு மூணு விதமாக இருக்கு. TNPSC யில் ரெண்டு விதம், அதர் டிபார்ட்மெண்ட் அப்புறம் ப்ரோக்ராமர்னு சொல்லிட்டு ரெண்டு விதம் இருக்கும் TNPSC யில். இதுவுமே நல்ல போஸ்ட் தான். அடுத்து வந்து ஃபாரஸ்ட் வந்து தனியாக எக்ஸாம் வச்சுட்டு இருந்தாங்க. ஆஸ் பர் கவர்மெண்ட் லா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜிஓ வந்து எல்லாமே TNPSC கீழே தான் வந்துடும். இனிமேல் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நடக்கக்கூடிய அனைத்து விதமான வேலைவாய்ப்பு தேர்வுகள் அனைத்தும் TNPSC கீழே தான் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அதைப்படி இப்போ வந்து ஃபாரஸ்ட் எக்ஸாம் இது எல்லாமே வந்து இதில் வந்துடுது, TNPSC கீழே வந்துடுது. அதான் ஃபாரஸ்ட் வந்து குரூப் டூவில் வச்சிருக்காங்க. ஏன்னா லெவல் சிக்ஸ்டீன் இல்லையா, அதனால குரூப் டூவில் வச்சிருக்காங்க. இதெல்லாம் குரூப் டூ போஸ்ட். அடுத்து நம்ம மெயினாக பார்க்க போகிற இந்த typist, steno typist plus special reservation இருக்கிற கட் ஆஃப் தான் பார்க்க போகிறோம். அது குரூப் டூ ஏ போஸ்ட், சரிங்களா? குரூப் டூ ஏ போஸ்ட் அதில் வந்து பர்சனல் அசிஸ்டன்ட், பர்சனல் அசிஸ்டன்ட்றது கண்டிப்பாக வந்து டைப்பிஸ்ட் உள்ளது, ஸ்டெனோ உள்ளது, சரிங்களா? Typist, steno.
ஓகேங்களா? அடுத்தது வார்டன், அடுத்து சீனியர் இன்ஸ்பெக்டர், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். Audit inspector, assistant inspector, local fund audit, சரிங்களா? அடுத்து hand handloom inspector, supervisor superintendent. இதுக்கு வந்து புக் ரெக்கார்ட், புக் கீப்பிங் ரெக்கார்டுன்னு சொல்லி ஒரு கோர்ஸ் இருக்குது, அதை முடிச்சிருக்கணும். இது ஸ்பெஷல் டைப்பிஸ்ட் மாதிரி ஒரு கோர்ஸ் தான், அதை முடிச்சாதான் இந்த இதுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. அதாவது எலிஜிபிள்னு சொல்கிறத விட ப்ரிஃபரன்ஸ் உண்டு, சரிங்களா? அடுத்து வந்து commercial tax assistant, revenue assistant, senior revenue இன்ஸ்பெக்டர்னு சொல்லக்கூடிய நம்ம மக்கள்லாம் உடனே போய் எடுக்கிறது எதுனா முத நாள் கவுன்சிலிங்கில் அதுதான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து R T O, civil supplies, police department, medical and rural health,
Registration,
labour, இது மாதிரி முக்கியமான டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஸ்கூல் எஜுகேஷன், சரிங்களா? இதெல்லாமே அசிஸ்டன்ட் போஸ்ட் குரூப் ஏல வருது. அடுத்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் டூ, இது ஒரு நல்ல போஸ்ட்டுங்க. ஏன்னா அடுத்த ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா Grade one, அது வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் போஸ்ட்டுங்க.
officer.
ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் போஸ்ட்டு ப்ளஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து கலெக்டருக்கு ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல போஸ்ட் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கிரேட் ஒன்று. அக்கௌண்ட்ஸ் ஒன்று வரும், அட்மினிஸ்ட்ரேஷன் ஒன்று வரும். ஸோ இந்த இது வந்து குரூப் ஏல இருந்தாலுமே இது ஒரு நல்ல ப்ரொமோஷன் தரக்கூடிய போஸ்ட் தான். நல்ல ஒரு தனி பவர். நீங்கள் வந்து ஒரு பேரூராட்சியில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல பவர் உள்ள போஸ்ட்ல அப்படியே எப்படி சொல்றது, ராஜா மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு கலெக்டர் மாதிரி தாங்க அந்த பேரூராட்சிக்கு. நீங்க ஒரு விஏஓ மாதிரி நல்ல நல்ல போஸ்ட். அடுத்து வந்து ஜூனியர் கோஆபரேட்டிவ் ஆடிட்டர் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏ போஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பர்சனல் கிளர்க்குக்கு டைப்பிஸ்ட் தேவை, சரிங்களா? டைப்பிஸ்ட் தேவை. அடுத்து எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர், இதில் வந்து இந்த கார்பரேஷன் ஆவின் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில நல்ல வேலைகளும் இந்த வருஷம் TNPSC பார்த்துருக்காங்க. இப்போ லோவர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்து டைப்பிஸ்ட் தேவை, சரிங்களா? எது எது டைப்பிஸ்ட் தேவையோ அதனால அது சொன்னால் கூட மற்ற போஸ்ட்டையும் சொல்லியிருக்கேன். எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ட்ரோ தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஏஜ் வந்து ஏஜ்லாம் பிரச்சனை இல்லை. குரூப் ஒனுக்கு தான் ஏஜ் வந்து எப்படி வரப்போகுதுன்னு தெரியல இந்த வருஷம். மற்றபடி இதெல்லாம் ஏஜ் ஒன்றும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் இருக்கு ஒரு சில போஸ்ட்டை தவிர்த்து. ஸோ இப்போ நாம் என்ன பார்க்க போறோம்னா குரூப் டூவோட கட் ஆஃப் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதாவது ஸ்பெஷல் கேட்டகரி கட் ஆஃப் பார்க்க போகிறோம். இது வரைக்குமே அடண்டம் அடண்டம் எயிட் ஏ பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஏன்னா அதில் தான் உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? என்னதான் போஸ்ட் என்னென்ன குரூப் டூ நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தாலும் அடண்டம் இதை மாதிரி விஷயங்கள்லாம் சில பேர் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துருக்க மாட்டீங்க. எக்ஸாம் கிளியர் பண்ணுறவங்க அவங்க வந்து இந்த அடண்டம் போய் பாருங்க. எயிட் ஏல வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது குரூப் டூ மாதிரி அதே நோட்டிஃபிகேஷன் போட்டுட்டு குவாலிஃபிகேஷன் எல்லாம் போட்டுட்டு இதை பாருங்க, இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அங்கே கவுன்சிலிங் அப்போ ஒரு சின்ன எந்த வித தடங்களும் இல்லாமல் நீங்கள் வந்து அங்கே போஸ்டிங் எடுக்க முடியும். ஓகேங்களா? இதை நல்லா பார்த்துருங்க. இதில் ஸ்பெஷல் கேட்டகரி பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். பாருங்க, குரூப் டூ ஏல வந்து ஸ்பெஷல் கேட்டகரி வந்து எவ்வளோ போஸ்ட் வருதுன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டோட்டல் போஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். எல்லா போஸ்டிங்க்கும் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்காங்க. பாருங்க, இதுதான் வந்து கம்யூனிட்டி வைஸ் ஸ்பெஷல் கேட்டகரி எல்லாம் சேர்த்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி. இது ஒரு கம்யூனிட்டி வைஸு, மேலே கொடுத்தது வந்து டிபார்ட்மெண்ட் வைஸு. டோட்டலாக வந்து ரெண்டாயிரத்தி ஆறு போஸ்ட்டு. இதில் நம்ம ஸ்பெஷல் கேட்டகரி மட்டும் ரெண்டாயிரத்தி ஆறில் எழுநூற்றி இருபத்தி ரெண்டு போஸ்ட் வருதுங்க. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு போஸ்ட். அந்த ஸ்பெஷல் கேட்டகரின்றது நான் எது எதெல்லாம் சொல்கிறேன்னா, ஸ்பெஷல் கேட்டகரின்றது P S T M, ex serviceman, physically handicapped, சரிங்களா? Physically handicapped, destitute widow widow சரிங்களா? இந்த நாலு பேரும் ஸ்பெஷல் கேட்ட கேட்டகரியில் வருவாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கலி ஹேண்டிகேப்டில் எல்டி, ஹெச்ஹெச், அதாவது லோ லோ விஷனு, அப்புறம் வந்து ஹியரிங் இம்பேர்டு, அந்த மாதிரி அதில் அவங்களுக்குள்ள நிறைய டெஃப் டம்ப்பு இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி தனியாக அவங்களுக்குள்ளேயும் இருக்கு, சரிங்களா? ஹியரிங் பார்த்தீங்கன்னா ஹெச்ஹெச் இருக்கிறது ஹியரிங் இம்பேர்டு, காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாது, அந்த மாதிரி இது இந்த போஸ்ட் வரும். எல்லா போஸ்ட்டும் எல்லாருக்கும் வந்துடாது. அதுலேயுமே பிசிக்கலி ஹேண்டிகேப்டடு எல்லா போஸ்ட்டும் எல்லாருக்கும் வந்துடாது, ஓகேங்களா? ஸோ அதை தான் நம்ம வந்து ஸ்பெஷல் கேட்டகரின்னு சொல்கிறோம். பிஎஸ்டிஎம்மும் சேர்த்துருக்கேன், ஏன்னா பிஎஸ்டிஎம் ஸ்பெஷல் கேட்டகரி தான். விமனை மட்டும் நான் சேர்க்கல. ஆனால் விமனுக்கு வந்து மூணு விதமான சான்ஸ் இருக்கு. எப்படின்னா, விமனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரல் கேட்டகரி ஒரு சான்ஸ் இருக்கு, அடுத்தது அவங்களோட கம்யூனிட்டி ஒரு சான்ஸ் இருக்கு, அடுத்தது பிஎஸ்டிஎம் சான்ஸ் இருக்கு. அதுவும் விலாவாரியா சொல்லணும்னா விமனுக்கு ஃபர்ஸ்ட் ஜென்ரல் கேட்டகரி, ஜென்ரல் கேட்டகரியில விமன், ஜென்ரல் கேட்டகரியில விமன்ல பிஎஸ்டிஎம், அடுத்து அவங்களோட கம்யூனிட்டி ஜென்ரல், அடுத்து கம்யூனிட்டி ஜென்ரல்ல பிஎஸ்டிஎம், அடுத்து கம்யூனிட்டி ஜென்ரல்ல விமன், அடுத்து கம்யூனிட்டி ஜென் கம்யூனிட்டியில விமன்ல பிஎஸ்டிஎம், சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் என்னென்ன ஸ்பெஷல் கேட்டகரியில வந்து எவ்வளவு வேகன்சி இருக்குன்னு சொல்லிடுறேன். லோயர் விஷன் ஜென்ரல் டேர்ன்ல வந்து ரெண்டு, அடுத்தது இந்த ஏஎஸ்டி, ஐடிஎஸ்எல்டி, எம்ஐ, எம்டி இதில் சொல்றதுல எட்டு வேகன்சி ஜென்ரல் டேர்ன். அடுத்து வந்து ஹியரிங் ஹியரிங் இம்பேர்டில் ஒன்று, அடுத்து பிசியில் வந்து அந்த ஏஎஸ்டின்னு சொல்கிற கேட்டகரியில் வந்து டுவெண்ட்டி ஒன், அடுத்து ஹியரிங் இம்பேர்டில் ஒன்று, அடுத்து எம்பிசியில் வந்து ஹியரிங் இம்பேர்டு மூணு, அந்த ஏஎஸ்டி ஐடிஎஸ்எல்டி சொல்கிறதுல நாலு, அடுத்து எஸ்சியில் வந்து ஹியரிங் இம்பேர்டில் டூ, எஸ்சியில் வந்து ஏஎஸ்டி ஐடிஎஸ்எல்டி சொல்கிறதுல எட்டு வேகன்சி. அடுத்து பேக்லாக் பேக்லாக் கொடுத்துருக்காங்க எஸ்டி கேட்டகரிக்கு ஒரு வேகன்சி. அடுத்து ஜென்ரல் டர்னில் பிஎஸ்டிஎம் வந்து செவன்டி சிக்ஸு, லோயர் விஷன் வந்து செவனு, ஹியரிங் இம்பேர்டில் ஃபோரு. அதுக்கப்புறம் வந்து நான் சாரி பிஎல் சொன்னது பேக்லாக், இது வரைக்கும் சொன்னது பேக்லாக். இப்போ வந்து நார்மல் நார்மலாக இந்த வருஷம் வேகன்சி சொல்கிறேன். ஜென்ரல் டர்னில் எல்டி அந்த அந்த ரிலேட்டடாக ஒன்று, ஜென்ரல் டர்னில் ஏஎஸ்டின்னு சொல்கிறதுல ரெண்டு, அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேன் ஜென்ரல் டர்ன் வந்து twenty eight, ex serviceman general டர்னில் பிஎஸ்டிஎம் வந்து ஃபோரு, விமனில் P S T M thirty two, low general டர்னில் lower vision ஒன்று, ஜென்ரல் டர்னில் விமனில் எல்டி சிபி அந்த மாதிரி சொல்கிற கேட்டகரியில் ஒன்று, அடுத்து வந்து ஜென்ரல் டர்ன் விமனில் ஏஎஸ்டி அது ரிலேட்டடாக கேட்டகரியில் மூணு, அடுத்து ஜென்ரல் டர்னாக டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து பதினெட்டு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு போஸ்ட் தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பிசியில் ஜென்ரல் டர்னில் பிஎஸ்டிஎம் ஐம்பத்தஞ்சு, லோயர் விஷன் மூணு, எல்டிசிபிஎல்சின்ற கேட்டகரி வந்து பிசியில் ஆறு, அடுத்து பிசி அடுத்து பிசி முஸ்லீமில் ஏஎஸ்டி அதெல்லாம் சொல்கிற போஸ்ட் நாலு, சாரி பிசியில் வந்து நாலு, அடுத்து வந்து பிசி எக்ஸர்வீஸ்மேனில் வந்து டுவெண்ட்டி டூ, எக்ஸர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்ல ரெண்டு, பிசியில் பிஎஸ்டிஎம் விமனில் இருபத்தஞ்சி, பிசியில் லோயர் விஷன் ஒன்று, பிசியில் ஹியரிங் இம்பேர்ட் டூ, பிசியில் வந்து எல்டி அதெல்லாம் சொல்கிறது ஒன்று, பிசியில் ஏஎஸ்டி அது கேட்டகரி நாலு, அடுத்து வந்து பிசி டிஸ்ட்ரிபியூட் வந்து பன்னெண்டு, சாரி பிஎஸ்டிஎம்ல ரெண்டு, பிசி வந்து முஸ்லீமில் வந்து பிஎஸ்டிஎம் பதினொன்று, பிசி முஸ்லீமில் ஹியரிங் இம்பேர்டு ஒன்று, பிசி முஸ்லீம் வந்து எல்டி ஒன்று, பிசி முஸ்லீம் எக்ஸர்வீஸ்மேன் ஒன்று, எக்ஸர்வீஸ்மேனில் பிஎஸ்டிஎம்ல ஒன்று, பிசி முஸ்லீம் பிஎஸ்டிஎம் விமனில் ரெண்டு, பிசி முஸ்லீம் டிஸ்ட்ரிபியூட்டர் ரெண்டு, டிஸ்ட்ரிபியூட்டரில் பிசி பிஎஸ்டிஎம் ஒன்று, பிசியில் எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் நாற்பத்தி மூணு, எம்பிசி லோயர் விஷன் ரெண்டு, எம்பிசி ஹியரிங் இம்பேர்டு ரெண்டு, எம்பிசி எல்டி ஏசி சிபிஎல்சி சொல்கிற கேட்டகரியில் ரெண்டு, எம்பிசி ஏஎஸ்டி எஸ்எல்டி எம்டி கேட்டகரியில் ஒன்று, எம்பிசி எக்ஸர்வீஸ்மேன் ஜென்ரல் பதினஞ்சு, எக்ஸர்வீஸ்மேனில் பிஎஸ்டிஎம்ல ரெண்டு, எம்பிசி பிஎஸ்டிஎம் டிஸ் விமனில் பதினெட்டு, அடுத்து எம்பிசி டிசியில் வந்து விமனில் லோயர் விஷனில் ஒன்று, விமனில் ஹியரிங் இம்பேர்டு ஒன்று, விமன்லேயே பாருங்கள் தனியாக கொடுக்குறாங்க, விமனில் எல்டி ஏசியில் ஒன்று, எம்பிசி டிசி விமனில் ஏஎஸ்டியில் ஒன்று, அதாவது ஸ்பெஷல் கேட்டகரியிலே விமன் தனியாக கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? அடுத்து எம் எம்பிசி டிஸ்ட்ரிபியூட்டர் பதினொ பதி பதினொன்று, டிஸ்ட்ரிபியூட்டர் பிஎஸ்டிஎம் மூணு, அடுத்து எஸ்சி வந்து ஜென்ரல் எட்டு, அது ஓகே, அது நம்ம தேவையில்ல, ஏ நான் ஸ்பெஷல் கேட்டகரி தான் பார்க்குறோம். எஸ்சி ஜென்ரலில் வந்து எல்டிஏசி சொல்கிறதுல ஒன்று, எக்ஸர்வீஸ்மேன் ரெண்டு, விமனில் பிஎஸ்டிஎம் அஞ்சு, டிஸ்ட்ரிபியூட்டர் பிஎஸ்டிஎம் பன்னெண்டு, எஸ்சி பிஎஸ்டிஎம் முப்பத்தி ஏழு, லோயர் விஷன் வந்து ரெண்டு, ஹியரிங் இம்பேர்டு ஒன்று, எஸ்சியில் எல்டி சிபிஎல்சி சொல்கிற கேட்டகரியில் ஒன்று, எஸ்சியில் ஏஎஸ்டி எஸ்எல்டி கேட்டகரி சொல் அது சொல்கிறதுல ஒன்று, எஸ்சி ஜென்ரல் எக்ஸர்வீஸ்மேன் பத்து, எஸ்சி ஜென்ரல் எக்ஸர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம் மூணு, பிஎஸ்டிஎம் வந்து விமனில் வந்து பதினாலு, விமன்லேயே லோயர் டிவிஷன் ஒன்று, ஹியர் எம்பேர்டு ஒன்று, எல்டி எஸ்சிபியில் ஒன்று, டெஸ்டிவிடோ அஞ்சு, எஸ்சியில் எஸ்சி டெஸ்டிவிடோ பிஎஸ்டிஎம் ஒன்று, எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ரெண்டு, எக்ஸர்விஸ்மேன் பிஎஸ்டிஎம் ஒன்று, எஸ்டி விமன் பிஎஸ்டிஎம் ஒன்று. பார்த்தீங்களா, விமனுக்கு எவ்வளோ சான்ஸ் அதிகமாக இருக்குது பாருங்க. நார்மலாகவே ஃபிசிக்கல் ஹேண்டிகேப்னாலே அவங்களுக்கு வந்து போஸ்டிங் உண்டு. அதுலேயும் விமனாக இருந்தால் அவங்களுக்கு இன்னொரு சலுகை உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி கேட்டகரிலாம் சேர்த்து டோட்டலாக வந்து செவன் டுவெண்ட்டி டூ வந்துச்சு. சரிங்களா? போஸ்டிங் வந்து total seventy seven twenty two. ஆக மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு போஸ்ட் தான் ஜென்ரல் கேட்டகரியில் வரும். அதான் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்குள்ள அந்த மாதிரி விஷயத்துல விமன்ல ஸ்பெஷல் கேட்டகரி ஸ்பெஷல் கேட்டகரி எல்லாம் ஒதுக்குனா எழுநூத்தி இருபத்தி ரெண்டு போஸ்ட் வருது. ஸோ இவங்களுக்கு தான் கட் ஆஃப் வந்து நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. ஏன்னா ஒன் is to three post இவங்களுக்கு தான் அலாட் ஆக போகுது. ரெண்டாயிரம் போஸ்ட்ல ஒன் is to three இவங்க ஒரு ஒன் is to த்ரீல இவங்க இருப்பாங்க. சரிங்களா? இப்போ வந்து இவங்களோட கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் என்ன சொல்றது, நார்மலா படிக்கிறவங்க கொஞ்சம் அவங்க கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் படிக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களோட கட் ஆஃப் வந்து குறையும். ஏன்னா அவங்களோட பண்ணக்கூடிய ஆன்சர் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதை மறுக்கிறதுக்கு இல்லை, யாரும் தப்பா சொல்லணும்னு இல்லை. பட் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க எஃபோர்ட் போட்டு அப்படிதான் படிப்பாங்க. சரிங்களா? ஸோ வந்து ninety one ninety four question வந்து TNPSC சொல்லியிருக்கு. அந்த ஒன் நைன்டி ஃபோர்ல வந்து இதுல ஜென்ரல் கேட்டகரியா இருந்தா, இதுலயே ஜென்ரலா இருந்தா ஒன் தேர்ட்டி எயிட்டும், பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரியா இருந்தா ஒன் தேர்ட்டியும், பிசி முஸ்லீம் வந்து ஒன் டுவெண்ட்டி செவன் வரும், எம்பிசி இருந்தால் ஸ்பெஷல் கேட்டகரியில வந்து ஒன் டுவெண்ட்டி நைன் வரும், எஸ்சியில் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரும், எஸ்சிஏல ஒன் டுவெண்ட்டி ஃபோர் வரும். சரிங்களா? ஸோ வந்து இதெல்லாம் ஸ்பெஷல் கேட்டகரி வந்து இப்படி வரும். கட் ஆஃப் வந்து நார்மலாக விட ஒரு நாலு அஞ்சு கட் ஆஃப் வந்து குறையும். சரிங்களா? இதுல டைப்பிஸ்ல வந்து ப்ளஸ் மைனஸ் டூ வரும். இதுலேயே டைப்பிஸ்ட் எதாவது இருந்தால் மைனஸ் டூ வரும். அப்புறம் நார்மலாகவே டைப்பிஸ்ட் நான் முன்னாடி கட் ஆஃப் வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து மைனஸ் டூ வரும். ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து அவர்தான் ஒன் ஃபார்ட்டி இந்த மாதிரி எடுத்திருந்தாலே உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து ஓரளவுக்கு கிடைக்கிறதுக்கு கன்ஃபார்ம் சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களால் தோராயமும் முடிஞ்சதான் சொல்கிறோம். இதில் வந்து அதிகமாக இருந்தாலும் சரி கம்மியாக இருந்தாலும் நீங்கள் அதை பார்க்காதீங்க. இந்த தடவை பார்டரில் இருக்கீங்க இல்லை நல்லாவே இருக்குனாலும் அடுத்த வருஷம் எக்ஸாமுக்கு, அதாவது இந்த வருட எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு நல்லா படித்து நல்லா posting first day counselling attend பண்ணி நீங்கள் வாங்குறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you friends.